திருக்கார்த்திகை விளக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன ரெடி பண்ணி வச்சா ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்ற பூஜா டிப்ஸை தான் பார்ப்போம். பார்க்கலாமா? வாங்க.
பூக்கோலம் போடுறவங்க இந்த மாதிரி பூ வாங்கி வச்சுக்கிட்டு அழகாக உதுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். முதல்ல எல்லா தட்டுலையும் உதுத்து வச்சுக்கோங்க, எல்லா கலர்லையும்.
கோலப்பொடி கண்டிப்பாக வந்து நம்ம ட்ரெடிஷ்னலாக செம்மண் இருக்கணும், வந்து மாக்கோலமும் இருக்கணும். இதில் பச்சரிசி போட்டுக்கோங்க. எந்த கோலம்னா நீங்கள்
மணப்பலகை இருந்தால் தான் நல்லது. நம்மளுடைய பிறந்த வீட்டு விளக்கு, அதுக்கப்புறம் உங்களுக்கு புகுந்த வீட்டு விளக்கு, ரெண்டு விளக்கையும் நம்ம வைக்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். கார்த்திகை அன்னைக்கு கண்டிப்பாக நம்ம வைக்கலாம் ரெண்டு விளக்கும் வாசலில்.
அடுக்கி
அதுக்கப்புறம் உங்களுக்கு முறத்தில் நீங்கள் அடுக்கி வச்சாலும் சரி, தட்டில் இது சில்வர் தட்டாக சரி, மண் தட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் அடுக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா, செட்டாக அடுக்கி வச்சுக்கிட்டா கொண்டு போய் அந்த இடத்துல வைக்க உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
கண்டிப்பாக குலதெய்வத்துக்கு நம்ம எடுத்து வச்சிடணும். முக்காலி ஸ்டாண்டு இருந்தாலும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி பலகையில் கோலம் போட்டு வச்சிருந்தாலும் ஓகே தான். இன்னொன்று கலசம். கலசம் நீங்கள் உங்கள் விருப்பம். நான் வந்து மண் கலசம் வச்சிருக்கேன், நிரந்தர கலசம் இருக்குது. நீங்கள் வந்து தேங்காய் கலசம் வைக்கலாம், வாழைப்பூ கலசம் நான் காட்டுறேன் கடைசியில். வாழைப்பூ கலசம் வச்சாலும் ரொம்ப நல்லது வாஸ்துக்கு. அப்புறம் உங்களுக்கு ஒரு துளசி மாடம் கண்டிப்பாக நீங்கள் வாங்கி வைங்க. இன்னொன்று வந்து புதுசாக விளக்கு வாங்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அதில் ஒரு 27 விளக்காவது வாங்கணும்னு வாங்க, இல்லைன்னா 27 நட்சத்திரத்துக்கு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து ஒரு 5 விளக்கு வாங்கினாலே போதும். நான் இந்த வாட்டி பஞ்சமுகத்துக்கு 5 பஞ்சமுக ஸ்டாண்டோட சிங்கிளாக இந்த மாதிரி ஒன்று வாங்கியிருக்கேன். எண்ணெய் கீழே சிந்தாமல் இருக்கிறதுக்கு. நீங்கள் வந்து இந்த மாதிரி பிளேட்டு பித்தளையில் வச்சுருந்தாலும் சரி, காப்பரில் வச்சுருந்தாலும் சரி, தட்டு மேலே வச்சு நீங்கள் வைக்கலாம். நான் நிறைய மண் தட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி மண் தட்டு நீங்கள் அது மேலே அழகாக நீங்கள் விளக்க நம்ம இப்படி வைக்கலாம். வைக்கணும் எண்ணெய் உங்களுக்கு சிந்தாது, ஓகேவா? அதே மாதிரி இந்த இலைகள்லையும் வைக்கலாம். அந்த புங்க இலை, பூவரச இலை, அரச இலை, வந்து வெள்ளெருக்கு இலை, எந்த இலை, இந்த எருக்க இலை, எந்த இலையிலனா கூட நீங்கள் விளக்கு வைக்கலாம். ஏன்னா உங்களுக்கு கீழே வந்து உங்களுக்கு வடியாது எண்ணெய், அதுக்கு தான் வைக்கிறது. அந்த காலத்தில் இந்த மாதிரி எருவாட்டி மாதிரி சிறுசாக பச்சையாக வச்சு அது மேலே வைப்பாங்க, எண்ணெய் வந்து கீழே வடியாதுன்னு. நான் இந்த மாதிரி காஞ்சதை சேர்த்து வச்சிருக்கேன். இது மேலேயே நம்ம வைக்கலாம். அப்புறம் மா இலை ரொம்ப முக்கியம். வாசலில் மா இலை தோரணம் நம்ம கட்டணும், கண்டிப்பாக அது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் நீங்கள் விளக்கெல்லாம் தூண்டி விடுறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுக்கிட்டா உங்களுக்கு இப்படி நம்ம தூண்டி விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும் பஞ்சமுகத்துக்கு. அதே மாதிரி நீங்கள் லைட்டர்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், டக்கு டக்குன்னு நம்ம ஏற்றிடலாம். அப்படி இல்லை நான் ட்ரெடிஷ்னலாக தான் ஏற்றுவேன்னு சொன்னால் இந்த மாதிரி தூண்டா விளக்கு வச்சு ஏற்றுங்க. மெழுகு வச்சு வச்சு ஏற்றுனீங்கன்னா கீழே ஃபுல்லாக மெழுகு சிந்திரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு திரியினும் போது வெளியில் ஏற்றும் போது பெரிய திரியாக வச்சுக்கோங்க, வீட்டுக்குள்ளே சின்ன திரியாக வச்சுக்கோங்க. இதெல்லாம் எண்ணெயில் நினச்சி வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். 25 திரி கண்டிப்பாக நீங்கள் ஏற்றணும். அதுக்கு ஒரு பெரிய அகல் விளக்கு வச்சு அதில் வச்சு ஏற்றுங்க. இப்படி வச்சு இப்படி ஏற்றணும். அப்புறம் அன்னபூர்ணி ரொம்ப முக்கியம். உங்கள் சைஸ் வாரி நீங்கள் சின்னதாக சின்னது கூட வச்சுக்கோங்க. காமாட்சி விளக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதுதான் மூல காமாட்சி. இந்த காமாட்சி விளக்குலேருந்து தான் நம்ம ஏற்றிட்டு போய் நம்ம எல்லா இடத்துலையும் நம்ம ஏற்றணும். இதில் ஏற்றிட்டு போய் தான் நம்ம எல்லா விளக்கும் ஏற்றணும். அதுக்கப்புறம் நெய்வேத்தியம் பொரி உருண்டை வச்சுக்கோங்க. அட்சதை தேவை, மஞ்சள் குங்குமம் தேவை. புது வஸ்திரத்துக்கு நீங்கள் பஞ்சு திரி வச்சுக்கோங்க. இது வந்து சைஸ் வாரியாக வச்சுக்கோங்க, உள்ளே வெளியே ஏற்றுறதுக்கு. பஞ்சபாத்திரம் தண்ணி கண்டிப்பாக வைக்கணும். இல்லை சின்ன பானையில் வச்சாலும் சரிதான். இந்த மாதிரி எண்ணெய் நீங்கள் ஜாடியில் ஊற்றினா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், எண்ணெய் வழியாது. அந்த பஞ்சகவ்ய விளக்கு கண்டிப்பாக ஏற்றணும். இந்த மாதிரி கடையில் விற்கும், வாங்கி வச்சு கூட நீங்கள் கண்டிப்பாக டிஷ்யூ பேப்பர், ஒரு காட்டன் துணி வச்சுக்கோங்க. எண்ணெய் வடிஞ்சால் கூட நம்ம டக்குன்னு தொடச்சி எடுத்து டிஷ்யூ பேப்பரை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாழைப்பூ கலசம் இதே மாதிரி வெத்தலை வச்சு அரிசி வச்சு வைங்க. மணப்பலகையில் அருமையாக இருக்கும். தேங்காய் கலசம் வைங்க. எல்லா விளக்கும் நான் காட்டிட்டேன். என்னென்ன ஏற்றணும் திருக்கார்த்திகைக்கு அதனுடைய பூஜா டிப்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி ஃபாலோ பண்ணி ஏற்றுங்க, நல்லது நடக்கும்.